Welcome to Nishi Bhuvi channel. இன்றைக்கி வந்து கிராமத்து ஸ்டைலில் உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானல் வச்சுருக்கேங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன், கடுகு போட்டிருக்கேன், ஒரு ஒரு கால் ஸ்பூனுக்கு உளுந்து போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓமம் போடுங்க. ஓமம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். நான் ஓமம் வந்து ஒரு கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். ரெண்டு கருவேப்பிலை ப ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறேங்க. நீள் வாக்கில் அரிஞ்சு வச்ச நீள் வாக்கில் அரிஞ்சு வச்ச ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று அரிஞ்சிருக்கேன். அதை லைட்டாக வந்து வதக்கிப்போம். நம்ம ரொம்ப வதங்கணும் இல்லை. பூண்டு வந்து இதில் வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடி ஒரு பத்து பல்லு நசுக்கி போட்டுக்குங்க. அதை நான் போட மறந்துட்டேன், அதையும் போடுங்க. ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போடுங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் ஸ்மெல் போகிற வரல கொஞ்சம் லைட்டாக வதக்குங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன் இப்போ நான். ஒரு டூ மினிட்ஸ் வதங்கினா போதுங்க. தக்காளி ஒரு பழம் பெருசாக கட் பண்ணி போடுறேங்க. தக்காளி பிடிக்காதவங்க நீங்கள் பாதி கூட போட்டுங்க. நான் வந்து ஈவனாகவே போட்டிருக்கேன். ஆனால் ஆனியன் வந்து நிறைய சேர்த்திங்கன்னா அது நல்லாயிருக்கும். அந்த ரெண்டு ஆனியன் ஒரு தக்காளி போடணும். ஆனால் பெரிய ஆனியன் ஒன்று, தக்காளி நான் சின்னதாக ஒன்று எடுத்திருக்கேன் நான். இது ஒரு ஃபோர் ஃபைவ் மினிட்ஸ் கொஞ்சம் நல்லா வதக்கிங்க. வதக்கினதுக்கப்புறம் பார்க்கலாம் வாங்க. நீங்கள் பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே இது வந்து வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து நான் வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எங்கள் எங்கள் அம்மாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு பெருசாக போடுவாங்க. நான் வந்து நான் ஒரு நாலு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய உருளை இந்த சைஸில் கொஞ்சம் ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு கலரி விட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சம் மஞ்சள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட, இது வந்து குழம்பு மிளகாத்தூளுங்க. இந்த கிராமத்து உருளைக்கிழங்கு பொரியலுக்கு மெயினே வந்து இந்த கிராமத்து இந்த மிளகாத்தூள் தான் அங்கே நல்லாயிருக்கும். இது வந்து இந்த குழம்பு மிளகாத்தூள் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் தனி மிளகாத்தூள் தனி தனியாத்தூள் பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி ஆகிடும். இது குழம்பு மிளகாத்தூள் வந்து இந்த மிளகு சீரகம் பருப்பு எல்லாம் போட்டு அரைக்கிறீங்களா, அதுதான் இந்த குழம்பு மிளகாத்தூள். இது வந்து நான் தேவையான அளவு போட்டுக்கிறேங்க. ஒரு கால் ஸ்பூனுக்கு கிட்ட இந்த அளவுக்கு நான் போட்டுக்கிறேங்க. நான் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேங்க.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். வேணால் நம்ம பா பார்த்துட்டு போட்டுக்கலாங்க மறுபடியும். இப்போ எல்லாத்தையும் ஒரு கலர் கலரிட்டு தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாங்க. ஏன்னா இது ஆல்ரெடி வேக வச்ச உருளைக்கிழங்கு தான், அதனால் ரொம்ப ஊற்ற வேணாங்க. உங்களுக்கு தொக்கு மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க கொஞ்சம் நிறைய. கொஞ்சம் உங்களுக்கு தொக்கு மாதிரி வேணாம், நல்ல பொரியல் மாதிரி வேணும் அப்படின்னா கம்மி பண்ணி ஊற்றிக்குங்க. இப்போ இருங்க, தேவையான அளவு நான் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. நான் வந்து இந்த டம்ளரால் ஒன்று வச்சுருக்கேங்க. இங்கே பாருங்கள், நான் கொஞ்சமாக தான் ஊற்றுறேங்க. பாருங்கள், இங்கே பாருங்கள், கால்வாசி தான் ஊற்றிருக்கேன் நான். ஏன்னா இதில் ஆல்ரெடி இது வெந்திருக்கு, இது வந்து அதனால் வந்து தண்ணி கொஞ்சமாக போதும். எனக்கு கிரேவி மாதிரி வேணும், சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி வேணும், ரசத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி வேணும், தயிர் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி எனக்கு கிரேவியாக இறக்கிக்குங்க. எனக்கு வந்து நான் இன்றைக்கி பொரியல் மாதிரி தான் இறக்க போகிறேங்க, அதனால் நான் கொஞ்சமாக ஊற்றினேன். இது ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் இருந்தால் போதுங்க. இது நல்லா அப்சர்வ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களுக்கு காமிக்கிறேங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இது வந்து இடையில இடையில கிளறி விடணுங்க. இங்கே பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நான் சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து வெறும் சாதத்தில் போட்டு சாப்பிட்டா சாப்பிட்டாலும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. தயிர் சாதம், ரசம் சாதம், ஏன் ஈவன் தோசை கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். இது வந்து இது மாதிரி நீங்கள் தொக்கா வேணா இறக்கிக்கலாம். எனக்கு வந்து பொரியலாக வேணுன்றதுனால இன்னும் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வைக்கலான்னு இருக்கேங்க நான். இன்னும் ஒரு த்ரீ மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம் வாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. எனக்கு உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடுச்சு. ஒரு லைட்டாக ரெண்டு இலை கருவேப்பிலை தூவிக்கிறேங்க. எனக்கு வந்து உருளைக்கிழங்கு இப்படி இருந்தால் தாங்க பிடிக்கும் எனக்கு வந்து. நீங்களும் வந்து இந்த கிராமத்து ஸ்டைலில் இதை மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.